قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد لقينا من سفرنا هذا نصبا. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேல் சமுதாயத்தின் பல்வேறு சம்பவங்களை, நிகழ்வுகளை இந்த உம்மத்திற்கு படிப்பினையாக சொல்வது உண்டு. அந்த வரிசையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு நடந்த பல்வேறு செய்திகளை, சம்பவங்களை திருக்குரான் முழுக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை பேசி கொண்டிருக்கிற போது ஒரு கேள்வி அவர்களிடம் கேட்கப்படுகிறது. இப்போது வாழ்பவர்களிலே அறிவாளி யார் என்று கேள்வி. அதற்கு ஒரு நபி அனுப்பப்பட்டால் அவர்தான் அந்த காலத்தில் வாழ்பவர்களில் மிகச்சிறந்த அறிவாளியாக இருக்க முடியும். சொன்னார்கள், நான் இப்போது நபியாக வந்திருக்கிறேன் என்றால் நான் தான் அறிவாளி என்ற அடிப்படையிலே சொன்னார்கள். சில நேரங்களில் சில பொறுப்புகளிலே இருப்பவர்கள் கவனத்தோடு பேச வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நான் தான் பெரிய அறிவாளி என்கின்ற இந்த வார்த்தை அல்லாஹ்விற்கு பிடிக்காமல் போனது. அவர்களிடமிருந்து இந்த வார்த்தை வந்தது, அல்லாஹ்வால் ஏற்க முடியவில்லை. அல்லாஹ் உண்மையை விளக்குவதற்கு முற்பட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னால், நீங்கள் அப்படியே கடல் வழியாக போனீங்கன்னா அங்கே ஒரு அறிவாளி இருக்கிறார், அவர் உங்களை விட பெரிய அறிவாளி, அவரிடமிருந்து நீங்கள் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். எப்படி போவது? அல்லாஹ் அடையாளம் சொன்னால், ஒரு மீன் எடுத்துக்கோங்க, இறந்து போன ஒரு மீனை எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த போயிட்டுருக்கும்போது எங்கன்னு அந்த மீனுக்கு உயிர் வருமோ அந்த இடம்தான் அவரை நீங்கள் சந்திக்க வேண்டிய இடம், அங்கே அவர் இருப்பார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். இறந்து போன மீனோடு கடல் பயணத்தை, கடற்கரையோர பயணத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் மேற்கொள்ளுகிறார்கள். நீண்ட தூரம் நடந்தார்கள். அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தை திருக்குரானில் வருகிறது, லக்கது லக்கீனா மின் சஃபரினா ஹாதா நசபா. இந்த ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தை தேடிய இந்த பயணத்திலே பெரிய ஒரு கஷ்டத்தை, சடைவை நாம் அடைந்து விட்டோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த கல்வியை தேடி, தன்னை விட அறிந்த ஒரு அறிஞரை தேடி ஒரு நபியின் பயணம் திருக்குரானில் இடம்பெறுகிறது. அப்படின்னா கல்வி என்பது தேடி பெற வேண்டிய ஒன்று. நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது யாரிடம் கிடைக்கிறதோ அவரை அணுகுகின்ற முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும் என்பது இங்கே புரிகிறது. கற்றுக்கொள்வதற்காக ஒரு நபியே பயணப்பட்டார் என்று சொன்னால் நாம் கவனிக்க வேண்டும்.
ஒரு குறிப்பிட்ட இடத்துல மீனுக்கு உயிர் வருகிறது. ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார்கள். அந்த ஹிலர் கேட்டார்கள், நீங்கள் தான் பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட பனு இஸ்ரவேலர்களில் உள்ள நபி மூசாவா என்று அவர்கள் கேட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள். இந்த பயணம் கல்வியை தேடிய பயணம், அல்லாஹ் உங்களை என்னோட அனுப்பியிருக்கிறான். நான் எதை செஞ்சாலும் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். நான் செய்கிற எந்த விஷயத்துக்கும் நீங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் நடக்கிற செய்திகளை பார்த்து கொண்டே வர வேண்டும் சொன்னார்கள். பயணம் தொடங்கியது. இவர்களை கண்டதும் கப்பலிலே பணியாளர்கள் புரிந்து கொண்டார்கள். கப்பலில் அவர்களை ஏற்றி அழைத்து கொண்டு போகிறார்கள். போகிற வழியிலே ஹஜ்ரத் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலை சேதப்படுத்துகிறார்கள். இலவசமாக அந்த பயணத்தை, அந்தாக்கியா நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். கப்பல் போகிற போது கப்பலை சேதப்படுத்துகிறார்கள் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பொறுக்க முடியல. அவர் வந்து நமக்கு உபகாரம் செய்து அழைத்து கொண்டு போகிறார். அவர் கப்பலை ஏத்தனதுக்கு தண்டனையா உடைக்கிறீங்களே அப்படின்னு கேட்க ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் எதை செஞ்சாலும் கேட்கக்கூடாது. என்னிடம் கல்வி கற்பதற்கு, பாடங்களை பெறுவதற்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். நான் எதை செஞ்சாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நீங்கள் ஒத்து வர மாட்டீங்க, இந்த பயணத்தை நிறுத்திடலான்னாங்க. இல்லை, இனிமேல் நான் அமைதியாக இருக்கிறேன் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு பயணம் தொடர்கிறது. ஊரில் போய் இறங்குறாங்க. ஊரில் போய் அந்த ஊர் மக்களை சந்திக்கின்ற ஒரு காட்சி அங்கே இருக்கிறது. நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஒரு பையன், ஏழு எட்டு வயது பையன், அந்த பையனை பார்க்கிறார்கள். ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கொண்டே இருந்தவர்கள் திடீரென்று அந்த பழைய அந்த பையனுடைய தலையை திருவி விட்டார்கள். அவன் கீழே விழுந்தான், மூர்ச்சையானான், இறந்து போனான். மிகப்பெரியதொரு பயம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தொற்று கொண்டது. இது பாரதூரமான ஒரு செயலாயிற்று, இந்த செயலை நீங்கள் ஏன் செஞ்சீங்க என்று கேட்டபோது சொன்னார்கள், நான் எதை செஞ்சாலும் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் என்று அவர்கள் மீண்டும் ஞாபகப்படுத்த பயணம் தொடர்கிறது. ஒரு இடத்துல ஒரு மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறார்கள். பசி எடுக்கிறது, உணவு கேட்கிறார்கள், உணவு தரல. ஃபஅபவாயிலைஃபூஹுமா, அவர்களுக்கு உணவு தர அந்த ஊர் மக்கள் மறுத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இடத்துல அவர்கள் உணவென்று இருக்கிற ஒரு சூழல். அங்கே ஒரு செவுற்றை பார்க்கிறார்கள். செவுரு கீழே விழுற மாதிரி இருக்கு. ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் போய் கீழே விழுகிற மாதிரி இருந்த செவுத்துக்கு சில முட்டுகளை கொடுத்து அந்த சுவரை சரி செய்து விழுகாத வண்ணம் இன்னும் கொஞ்ச நாளும் நிற்கிற வண்ணம் அந்த சவுற்றை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோவம் வந்துருச்சு. உணவு கேட்டால் உணவு தர மாட்றாங்க, அந்த ஊரில் நிற்கிற ஒரு செவுரு நின்றா என்ன, உளுந்தா உங்களுக்கு என்ன, சம்மந்தமே இல்லாத யார் செவுருன்னு தெரியாது, அந்த வீட்டை போய் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு பேசின உடனே ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இனிமே நீங்கள் வந்து நான் பொறுமையாக இருக்க மாட்டீங்க, நான் செய்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டே தான் வரணும்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்கறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் சபர மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இன்னும் பல இல்முகள் பல கல்விகளை அல்லாஹ் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அன்றைக்கு வெளிப்படுத்தி இருப்பான் என்று சொன்னார்கள். அப்போ மூணுக்கும் நான் விளக்கம் சொல்கிறேன், அந்த விளக்கத்தை கேட்டுக்கொண்டு நீங்கள் இந்த பயணத்தை முடித்து விடலாம். கப்பலில் நாம் வந்தோம், வெளிரங்கமாக நமக்கு உதவி செய்தார், அந்த கப்பலை நான் சேதப்படுத்தியது அது ஏதோ வெளிரங்கத்திலே ஒரு தவறான காரியம் போல உங்களுக்கு தெரிந்தது. நான் அந்த கப்பல்வாசிக்கு ஒரு உதவி செஞ்சுருக்கேன். என்ன உதவினா, அழகாக நேர்த்தியான ஒரு கப்பல் ஒரு இடத்துல போய் கொண்டிருந்தா பக்கத்தில் ஒரு இருக்கக்கூடியவர்கள் இந்த கப்பலை கைப்பற்றி கொள்வார்கள். இந்த கப்பல் நமக்கு நல்லா இருக்குமேன்னு பிடிக்கிடுவாங்க. இது சேதமும் ஓட்டையும் இது போன்ற குறைகளோடு இருக்குமானால் இதை பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்னு அவர் விட்டுருவாங்க. இது நட அந்த மனிதனின் எண்ணங்களில் அப்படி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இதை செஞ்சேன், இது நான் செஞ்சது அவர்களுக்கான உபகாரம்தான் என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், அந்த பையனுடைய எதிர்கால வாழ்க்கை அல்லாஹ் எனக்கு காட்டினா, இந்த பையன் பெரியவனாகிற பிறகு குஃபுருக்கு மிகப்பெரிய தலைவனாக ஆகுவான், தாய் தந்தையர்களையும் ஈமானிலிருந்து புரட்டுவான், இவன் மூலம் பெரிய அழிவுகள் காத்திருக்கிறது, அது நடக்கட்டுமா வேணாமா என்பது ஒரு கேள்வி. அல்லாஹ் சொன்னா இல்லை, இவனை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால், அதனால் அந்த பையனுடைய தலையை நான் தொடுகின்ற ஒரு சூழல் வந்தது என்றார்கள். மூணாவது, ஏன் அந்த சுவற்றை சரி செய்தீர்கள் என்று சொல்லுகின்ற போது, அந்த சுவர் ஒரு அடையாளம். அந்த சுவருக்கு கீழே தாய் தந்தைகளை பறிகொடுத்து விட்ட இழந்து விட்ட எத்தீம்களின் சொத்து இருக்குது. அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அத்தாவும் இல்லை தாய் தந்தை இல்லாத ஒரு குழந்தை, அவர்களுடைய சொத்து கீழே இருக்குது. அடையாளம் என்னன்னு கேட்டால் இந்த சுவர் மட்டும்தான். அவர்கள் பெரிதாக ஆன பிறகு அந்த சுவற்றை அடையாளமாக எடுத்துக்கொண்டு முன்னால் தாங்கள் வாழ்ந்த வீடு என்ற அடையாளத்தை எடுத்து அந்த சுவற்றுக்கு கீழே இருக்கிற புதையல்களை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் சுவர் கீழே விழுகக்கூடாது, விழுந்த அடையாளம் போயிடும். அந்த அடையாளத்தை நிறுத்துங்கள் என்று அல்லாஹ் எனக்கு சொன்னால் அதனால் நான் செஞ்சேன். இந்த ஊர் மக்கள் உணவு கொடுத்தார்களா இல்லையான்றதல்ல பேச்சு.
என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்போதுதான் புரிந்தது, நாம் வெளியிலே வெளிரங்கமாக பார்த்தது ஒன்று, அல்லாஹ் உள்ளுக்குள்ளே வைத்திருக்கிற கல்வி என்பது வேறு என்று புரிந்து கொண்டார்கள். அந்த பயணம் முடிந்தது என்று திருக்குரானில் இந்த சம்பவத்தை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். வெளிரங்கத்தில் பார்க்கிற காட்சிகள் நமக்கு வேறா இருக்கலாம், அதனுடைய அடிப்படை என்னவென்று தெரியாது, ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் புரியாது. அல்லாஹ் அதற்குள்ளே ஒரு ஞானத்தை, ஹிக்மத்தை வைத்திருக்கிறான். எதிலும் ஆழமான பார்வை தேவை. புரிந்து கொள்ளுகின்ற உணர்வுகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் நாட்டம் எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற பண்புகள் வேண்டும் என்றெல்லாம் உலகத்தினுடைய வெளிரங்கத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லுகின்ற பயணமாக ஹதரத்து மூசா, ஹதரத்து ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பயணம் அமைந்திருந்தது என்று திருக்குரான் இந்த வரலாற்றை நமக்கு பதிவு செய்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சம்பவங்களின் மூலமாக படிப்படைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு காரியங்களில் அல்லாஹுவின் நாட்டம் எது என்று நாம் புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.